سبحان الله.
قمر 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 سيدنا النبي قمر وجميل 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 سيدنا النبي وجميل.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. இஸ்லாமிய நம்பிக்கையின்படி இந்த உலகம் ஒரு நாள் முடிவுக்கு வரும். அந்த நாள் சூர் எனும் எக்காளம் ஊதப்படுவதன் மூலம் தொடங்கும். அந்த சூர் என்றால் என்ன? அதை ஊதப்போகும் வானவர் யார்? அப்போது இந்த பிரபஞ்சத்தில் என்ன மாற்றங்கள் நிகழும்? வாருங்கள், விரிவாக பார்ப்போம். சூர் என்பது ஒரு சாதாரண கருவி அல்ல. ஹதீஸ்களில் இது ஊதப்படக்கூடிய ஒரு கொம்பு என்று விவரிக்கப்பட்டுள்ளது. இந்த சூரை ஊதும் பொறுப்பு ஒரு மகத்தான வானவரிடம், இஸ்ராஃபீலிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அவர் அஸ்ஸூர், சூரின் அதிபதி என்று அழைக்கப்படுகிறார். அவர் எப்போதும் தயார் நிலையில் இருப்பார். அவர் தனது வாயில் சூரை வைத்துள்ளார். அல்லாவின் கட்டளை எப்போது வரும் என்று தனது செவியை சாய்த்து மிகவும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றார். மறுமை நாளில் சூர் இரண்டு அல்லது சில அறிஞர்களின்படி மூன்று முறை ஊதப்படும். முதல் ஊதல் இந்த முதல் ஊதல் ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் அதிர வைக்கும். சூரத்துல் நமலில் அல்லாஹ் கூறுகின்றான், இந்த சத்தத்தை கேட்டவுடன் வானங்களிலும் பூமியிலும் உள்ள அனைவரும் நிலை குலைந்து போவார்கள். அந்த பயங்கரமான சத்தத்தால் மக்கள் மயக்கமடைந்து விழுவார்கள் என்று. இரண்டாவது ஊதல் முதல் ஊதலுக்கு மிக பிறகு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பின் மீண்டும் சூர் ஊதப்படும். சூரத்துல் ஷுமரில் அல்லாஹ் கூறுகின்றான், மீண்டும் அதில் ஊதப்படும், அப்போது அவர்கள் யாவரும் எழுந்து நின்று பார்த்து கொண்டிருப்பார்கள் என்று. இதில் ஒரு முக்கிய கேள்வி உண்டு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் போன்ற பெரிய வானவர்கள் கூட சூர் ஊதப்படும் போது மரணிப்பார்களா? பொதுவான கருத்து என்ன? அநேக அறிஞர்கள் மற்றும் பொதுமக்கள் நம்புவது என்னவென்றால் அனைத்து படைப்புகளும் அழியும். இதற்கு ஆதாரமாக சூரத்துல் கசஸில் அல்லாஹ் கூறுகின்றான், அல்லாவை தவிர மற்ற அனைத்தும் அழியக்கூடியவையே.
சரி, இதற்கு மாற்று கருத்து என்ன? இப்னு ஹிஷாம் போன்ற அறிஞர்கள் வானவர்கள் ஒளியால் படைக்கப்பட்டவர்கள் என்பதால் அவர்களுக்கு மனிதர்களைப் போன்ற மரணம் கிடையாது என்றும், அவர்கள் சொர்க்கத்தின் குடிமக்கள் என்பதால் இந்த அழிவு அவர்களை பாதிக்காது என்று கூறினார். எனினும் இறுதி அதிகாரம் அல்லாஹ்விடமே உள்ளது. சூர் ஊதப்பட்ட பிறகு மரிட மனிதர்கள் அனைவரும் எழுப்பப்படும் மஷ்ஹர் மைதானத்தை நோக்கி திரட்டப்படுவார்கள். மக்கள் அனைவரும் தங்கள் கல்லறைகளிலிருந்து எழு எழுப்பப்படும் போது அவர்கள் இவ்வுலகில் செய்த செயல்களுக்கு ஏற்ப அவர்களின் தோற்றம் அமையும். முதல் நிலை நிர்வாணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் வெறும் காலுடன் ஆடையின்றி கோவணம் கட்டாத நிலையில் எழுப்பப்படுவீர்கள். பின்னர் இந்த குர்ஆன் வசனத்தை ஓதினார்கள். முதலில் நாம் படைப்பதை தொடங்கியவாறே அதனை நாம் மீண்டும் உருவாக்குவோம் என்று அல்லாஹ் சூரத்துல் அன்பி அன்பியாவில் கூறுகின்றான். இரண்டாவது நிலை முகத்தால் நடப்பவர்கள். சிலர் தங்களின் முகங்களால் ஊர்ந்து சென்றவாறு எழுப்பப்படுவார்கள். முகத்தை கீழே தொங்கவிட்டவர்களாக அவர்கள் நரகத்தின் பக்கம் ஒன்று திரட்டப்படுவார்கள் என்று சூரத்துல் ஃபுர்கானில் அல்லாஹ் கூறுகின்றான். கால்களால் நடக்க வைத்த அல்லாவுக்கு முகங்களால் நடக்க வைக்கவும் முடியும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை விளக்கினார்கள். மூன்றாவது நிலை பெருமை அடித்தவர்கள். இவ்வுலகில் பெருமை அடித்தவர்கள் மறுமையில் சிறிய எறும்புகளைப் போல எழுப்பப்படுவார்கள். மக்கள் அவர்களை மிதித்துச் செல்வார்கள் என்று திர்மிதி நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நான்காவது யாசிப்பவர்கள். தேவையின்றியும் வெட்கமின்றியும் மக்களிடம் கேட்டுக்கொண்டே இருந்தவர்களின் முகம் மறுமை நாளில் தசையில்லாமல் எலும்பு கூடாக தோன்றும். இந்த ஹதீஸ் சஹி முஸ்லிமில் கூறப்பட்டுள்ளது. அடுத்து நற்செயல் செய்தவர்களின் சிறப்பு என்ன? முதல் நிலை ஷஹாதாக்கள், அதாவது உயிர் தியாகிகள். அவர்கள் தங்கள் காயங்களுடன் எழுப்பப்படுவார்கள். காயம் இரத்த நிறத்தில் இருக்கும், ஆனால் அதன் வாசம் கஸ்தூரியைப் போல இருக்கும் என்று சஹி புகாரி ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. இரண்டாவது நிலை முவத்தின், அதாவது பாங்கு சொல்பவர். பாங்கு சொல்பவர்கள் மறுமை நாளில் நீண்ட கழுத்து உடையவர்களாக, அதாவது அனைவராலும் அடையாளம் காணப்படுபவர்களாக, மரியாதைக்குரியவர்களாக இருப்பார்கள் என்று சஹி முஸ்லிமில் கூறப்பட்டுள்ளது. மூன்றாவது முஹ்ரிம், இஹ்ராம் அணிந்த அணிந்து மரணித்தவர். ஹஜ்ஜின் போது மரணித்தவர் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று தல்பியா கூறியவாறே எழுப்பப்படுவார்கள். இந்த ஹதீஸும் சஹி முஸ்லிமில் புகாரியில் கூறப்பட்டுள்ளது.
அடுத்து முதன் முதலில் ஆடை அணிவிக்கப்படுபவர் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளில் முதன் முதலில் ஆடை அணிவிக்கப்படுபவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆவார். இந்த ஹதீஸ் சஹி புகாரில் கூறப்பட்டுள்ளது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவ்வுலகில் நெருப்பில் வீசப்பட்ட போது ஆடையின்றி அவமானப்படுத்தப்பட்டதால் அதற்கு பதிலாக அல்லாஹ் அவருக்கு இந்த சிறப்பை வழங்குகிறான் என்று. சரி, அடுத்து விலங்குகளும் உயிரினங்களும் எழுப்பப்படுவார்களா? மனிதர்கள் மற்றும் ஜின்களைப் போலவே விலங்குகளும் எழுப்பப்படும். இதற்கு ஆதாரம் அத் சூரத்து தக்வீரில் அல்லாஹ் கூறுகின்றான், காட்டு விலங்குகள் ஒன்று திரட்டப்படும் போது கொம்புள்ள ஆடு கொம்பில்லாத ஆட்டை துன்புறுத்திய துன்புறுத்தியிருந்தால் அதற்கான நீதியும் அங்கு வழங்கப்படும் என்று. அடுத்து மறுமை நாளின் விசாரணைக்காக மக்கள் காத்திருக்கும் இடம் மௌகிஃப் எனப்படும். அந்த பூமி வெள்ளை நிறத்திலும் சமதளமாகவும் இருக்கும். அங்கு மலைகளோ அடையாளங்களோ இருக்காது. இந்த ஹதீஸ் சஹி புகாரில் கூறப்பட்டுள்ளது. சூரியன் படைப்புகளுக்கு மிக நெருக்கமாக கொண்டு வரப்படும். மக்கள் தங்கள் பாவங்களுக்கு ஏற்ப வேர்ப்பை வேர்வையில் மூழ்கி இருப்பார்கள். சிலருக்கு கணுக்கால் வரை, சிலருக்கு இடுப்பு வரை, சிலருக்கு வாய் வரை வேர்வை இருக்கும். இந்த ஹதீஸ் சஹி முஸ்லிமில் கூறப்பட்டுள்ளது. அடுத்து மறுமை நாள் எவ்வளவு காலம் நீடிக்கும் என்பதில் குர்ஆன் வசனங்கள் வெவ்வேறு கால அளவை குறிப்பிடுகின்றன. சூரத் அல் மேரிஜில் அல்லாஹ் கூறுகின்றான், வானவர்களும் ஆன்மாவும் ஒரு நாளில் அவனிடம் ஏறிச் செல்வார்கள். அதன் அளவு ஐம்பதாயிரம் ஆண்டுகள் ஆகும் என்று. அடுத்து சூரா அஸ் சஜ்தாவில் அல்லாஹ் மற்றொரு வசனம் ஆயிரம் ஆண்டுகள் என்று குறிப்பிடுகின்றது. இது மக்களின் நிலையை பொறுத்தது என்று நான் கருதுகின்றேன். காஃபிர்களுக்கு அந்த நாள் ஐம்பதாயிரம் ஆண்டுகள் போல மிக நீளமாக தோன்றும். ஆனால் மூமின்களுக்கு ஒரு ஃபஜர் தொழுகையை தொழுவதற்கு எடு எடுக்கும் நேரத்தை விட குறைவாகவும் எளிதாகவும் அந்த நாள் கழியும் என்று நான் நம்புகிறேன் இன்ஷா அல்லாஹ். இது முஸ்னத் அஹ்மத் ஹதீஸிலும் கூறப்பட்டுள்ளது. மறுமை நாளில் அல்லாஹ்விடம் நாம் அனைவரும் விசாரணமா விசாரணைக்காக நின்றிருக்கும் அந்த பயங்கரமான நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக செய்யவிருக்கும் பரிந்துரைகளை பற்றி இப்போது பார்ப்போம். மறுமை நாளில் அல்லாஹ்வின் அனுமதி இன்றி யாரும் யாருக்காகவும் பரிந்துரை செய்ய முடியாது. சூரத்து தாஹாவில் அல்லாஹ் கூறுகின்றான், அன்றைய தினம் எவருக்கு அளவற்ற அருளாளன் அனுமதி வழங்கி எவருடைய சொல்லால் அவன் திருப்தி அடைகின்றானோ அவருக்கு தவிர வேறு எவருக்கும் பரிந்துரை பலன் தராது என்று.
பரிந்துரை அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது. அவன் யாருக்கு நாடுகிறானோ அவர்களே பரிந்துரை செய்வார்கள். இமாம் இப்னு கதீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது அல் விஹாயா வ நிஹாயா நூலில் இது பற்றி விரிவாக விளக்குகிறார்கள். பரிந்துரைகளில் பல நிலைகள் உள்ளன. முதலாவது, மஹ்ஷர் மைதானத்தில் மக்கள் விசாரணையின்றி நீண்ட காலம் தவிக்கும் போது விசாரணையை தொடங்கி தொடங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யும் முதல் பரிந்துரை. இரண்டாவது, நரகம் செல்ல தகுதியான மூமின்களுக்காக செய்யப்படும் பரிந்துரை. மூன்றாவது, சொர்க்கவாசிகளின் நிலையை உயர்த்தச் செய்யப்படும் பரிந்துரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு மிக முக்கிய மக்காமை வழங்குகிறார். அல்லாஹ் சூரா அல் இஸ்ராவில் கூறுகின்றான், இரவின் ஒரு பகுதியில் தஹஜ்ஜுத் தொழுவீராக, உமது இறைவன் உம்மை மக்காமுல் முஹம்மத் எனும் புகழத்தக்க இடத்தில் எழுப்புவான் என்று. இதன் விளக்கம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளில் ஆதமுடைய மக்களின் தலைவன் நானே. என் கையில் புகழின் கொடி இருக்கும். இதில் பெருமை எதுவும் இல்லை. அன்றைய தினம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உட்பட அனைத்து நபிமார்களும் எனது கொடியின் கீழேயே இருப்பார்கள் என்று. இந்த மக்காம் முஹம்மதை அடைவது எப்படி? முதலில் தஹஜ்ஜுத் தொழுகை. அடுத்து பாங்கு முடிந்த பிறகு நாம் ஓதும் துவாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அல் வசீலா மற்றும் மக்காம் முஹம்மத் ஆகியவற்றை அல்லாஹ்விடம் நாம் வேண்டுகிறோம். யார் இந்த துவாவை ஓதுகிறாரோ அவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரிந்துரை உறுதியாக கிடைக்கும் என்று சஹீஹ் புகாரி ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார். இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனது பரிந்துரை எனது சமுதாயத்தில் பெரும் பாவங்கள் செய்தவர்களுக்காக இருக்கும் என்று. மற்றொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனது சமுதாயத்தில் எழுபதாயிரம் பேர் விசாரணையின்றி சொர்க்கம் நுழைவார்கள். அவர்களின் முகங்கள் நிலவைப் போல பிரகாசிக்கும் என்று. இந்த ஹதீஸ் சஹீஹ் புகாரி ஆர் முஸ்லிமில் கூறப்பட்டுள்ளது. திர்மிதி நூலில் உள்ள இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார், உங்களில் யாரால் மதீனாவில் மரணிக்க முடியுமோ அவர் அங்கேயே மரணிக்கட்டும். ஏனெனில் அங்கு மரணிப்பவருக்கு நான் நிச்சயமாக பரிந்துரை செய்வேன் என்று. உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் துவா இதுவேதான். இதனாலேயோ உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா அல்லாஹ், உனது பாதையில் எனக்கு உயிர் தியாகத்தையும் உனது தூதரின் ஊரில் எனக்கு மரணத்தையும் வழங்குவாயாக என்று பிரார்த்தித்தார்கள்.
இன்ஷா அல்லாஹ் அடுத்த பகுதியில் சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.